ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கருப்பு கடலை பட்டாணி சேர்த்து சூப்பரான ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி செய்யலாம் வாங்க. கருப்பு கடலை பட்டாணியை வந்து நைட்டே ஊற வச்சு எடுத்திருக்கேன். ஒரு கப்பு போல் அரிசி ஊற வச்சு வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு குக்கரில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு, சீரகம், சோம்பு, ரெண்டு லவங்கம், பட்டை வந்து ஒரு சின்ன சைஸ் அளவு சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துக்கலாம், பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு தக்காளியை கட் பண்ணி போட்டுக்கலாம். அதோடு இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். இதை வந்து அரைச்சி சேர்த்துக்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவு வதக்கிக்கலாம். கொஞ்சமாக வந்து சில்லி பவுடர், கரம் மசாலா போட்டிருக்கேன், மஞ்சள் தூள் போட்டிருக்கேன். கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இதோடு வந்து ஊற வச்ச கடலையை சேர்த்துக்கலாம். இதுக்கு ஒரு கப் போல் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு ரெண்டு கப் போல் தண்ணி ஊற்றிருக்கேன். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். தண்ணி கொதித்து வரட்டும்னு அரிசி சேர்த்துக்கலாம். இதோட ஒரு ஸ்பூன் அளவு நெய் விட்டுக்கலாம். இது ஒரு மூணு விசில் போல் வேக வச்சு எடுத்தால் சூப்பரான ரைஸ் ரெடி. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ நல்லா வெந்து வந்திருக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.